எல்லா மனிதர்களும் என்ன நினைச்சிருந்தாங்க அப்படின்னா, மனிதன் வேதனை உணரக்கூடிய செயல் வந்து இந்த மூளை தான் அப்படின்னாங்க. ஆனா இப்ப சமீபத்துல கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்பனா ஒரு சமீபத்துல கண்டுபிடிக்கப்பட்ட கண்டுபிடிப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல மூளை இது உணர செய்யல, இது வந்து என்ன ஆகுதுன்னா உடம்புல மேல இருக்கிற அந்த தோளுடைய வலி நரம்புகள் தான் என்ன ஆகுது, வலிகளை உணர செய்கிறது அப்படின்ற மாதிரி விஷயத்த சமீபத்துல கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. நாமெல்லாம் வந்து ஊசி போட போவோம், ஞாபகம் இருக்குதா? உடம்பு சரியில்லை அப்படின்னா டாக்டர்கிட்ட போற வரைக்கும் நமக்கு வந்து பயப்படலாம் மாட்டோம். வியாதியை சொல்லிட்டு என்ன இப்படி இப்படிலாம் செய்யற அப்படிலாம் செய்யணும்னு உடனே அவர் மருந்து சீட்டா எழுதி கொடுத்துருவாரு. எழுதி கொடுத்துட்டு முக்கியமா நம்ம ஒரு டவுட்ல கேட்போம், பாப்பனா ஊசி எழுதிருக்கிறா எழுதலையா அப்படின்னு. எவ்வளவு பெரிய பலசாலியா இருந்தாலும் ஊசி எழுதினார்னா ஒரு பயம் வருதா இல்லையா? ஊசி போடுறாங்களே, மாத்திரையை மட்டும் நம்ம கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கிறோமா இல்லையா? ஊசி எழுதிருப்பாரு. ஊசி போடும்போது பாருங்களேன், ஊசி போடும்போது வலிக்கும். ஆனா உள்ள செலுத்தின உடனே வலி இருக்காது. மருந்து உள்ள செலுத்திக்கிட்டு வலி இருக்காது. ஊசி உள்ள போயிடும். உள்ள போற வரைக்கும் தான் என்ன இருக்கும், வலிக்குமா இல்லையா? ஆஹ் வலிக்குமா உனக்கு? வெளியே எடுக்கும் பொழுதும் வலிக்கும், புரியுதுங்களா? ஆனா உள்ள இருக்கிறது வலிக்காது. இல்ல என்ன காரணம் அப்படின்னு வந்து ஒரு அறிவியல் ஆராய்ச்சியாளர் ரொம்ப சிந்திச்சிருக்காங்க மருத்துவத்துறையில ஒருத்தர். இது என்ன காரணம் ஏது காரணம் தெரியலையே அப்படின்ற விஷயத்த. இப்ப மேல பாருங்களேன், மேல ஒரு காயம் பட்டு தோல் இல்லாம வெறும் சதை மட்டும் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அதுல என்னதான் நீங்க வந்து குச்சியால குத்துனாலும் சரி, ஊசியால குத்துனாலும் சரி, கிள்ளினாலும் சரி, வலிக்கவே வலிக்காது. சில பேருக்கு தோல் நோய், தொழுநோய் இருந்து கேள்விப்பட்டிருக்கீங்களா? தொழுநோய்க்காரங்களுக்கு அந்த மேல உள்ள அந்த நரம்புகள், வலி நரம்புகள் இருக்கு இல்லையா, அது அழுகி போயிடும். வலி நரம்புகள் அழுகி போயிருச்சுன்னா என்னதான் ஊசியை வச்சு குத்துனாலும் சரி, கிள்ளினாலும் சரி, உணர்ச்சியே இருக்காது. பார்த்திருப்பீங்களா இல்லையா? அப்ப இதெல்லாம் ஒரு என்ன காரணம் அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. இன்னும் சில பேருக்கு ஆபரேஷன் எல்லாம் பண்ணுவாங்க. ஆபரேஷன் பண்ணும்போது இந்த இடத்துல ஆபரேஷன் பண்ண போறோம், இந்த இடத்துல ஆபரேஷன் பண்ண போறோம் அப்படின்னா இந்த இடத்துல மரத்து போற அளவுக்கு என்ன பண்ணுவாங்க, தோல்ல வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு ஊசியை போடுவாங்க. அந்த ஊசி என்ன ஆகும் அப்படின்னா அந்த இடத்த மட்டும் என்ன ஆகும், உணர்ச்சி இல்லாம ஆக்கி விட்டுரும். உடம்ப ஃபுல்லா உணர்ச்சியே இல்லாம ஆக்கிட்டா வச்சுங்களேன், மனுஷன் மௌத்தா போயிடுவான். ஏன்னா ஃபங்க்ஷன் நடக்கணுமா இல்லையா? ரத்த ஓட்டம் ஓடணும், இதே ஃபங்க்ஷன் ஆகணும், மூச்சு வரணும், எல்லாத்தையுமே மரத்து போகிற அளவுக்கு அவன் ஊசியை போட்டுட்டான் அப்படின்னா உடம்பு இயங்காது, மனுஷன் உயிரோடு இருக்க மாட்டான். எந்த இடத்துல ஆபரேஷன் பண்ண போறோமோ அந்த இடத்துல மட்டும் என்ன பண்ணுவாங்க, அந்த தோல் மேல அப்படி ஊசியை போடுவாங்க. அந்த இடம் மட்டும் அப்படியே மரத்து போயிடும். அதை அப்படியே என்ன பண்ணுவாங்க, வெட்டி உள்ள என்ன பண்ணுவாங்க, ஆபரேஷன் பண்ணி நம்மளோட பேசிட்டு கூட என்ன பண்ணுவாங்க. சில பேர் ஆபரேஷன் முடிச்சு பார்த்துக்கிட்டே இருப்போம்.
ஆனா வேலை பார்த்துட்டே இருப்பாங்க டாக்டர்ஸ், நமக்கு வலியே தெரியாது. என்ன காரணம் அப்படின்னா அந்த இடத்த மட்டும் என்ன பண்றாங்க, மரத்து போக அளவுக்கு ஊசியை குத்திடுறாங்க. அப்ப இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு இதுக்கு முன்னாடி ஒரு அறிவியல் தாய்லாந்து நாட்டை சேர்ந்த ஒரு அறிவியல் ஆய்வாளர் என்ன பண்றாரு, தொடர்ச்சி ஆய்வு நடத்திக்கிட்டே இருக்காரு. அவருக்கு உள்ள போடவே இல்லை. இப்ப அவங்க தான் என்ன பண்றாங்க, இந்த திருக்குர்ஆன் வசனத்தை எடுத்து போடுறாங்க. எந்த திருக்குர்ஆன் வசனத்தை? நாலாவது அத்தியாயம் ஐம்பத்தாறு வசனம் எடுத்து போற முறை என்ன சொல்றாங்க, அதுல அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னா, நல்லா கவனிங்க, நாலாவது அத்தியாயம் ஐம்பத்தாறு வசனம். அவர் ஆரம்ப காலத்துல இருந்து இது எப்படி உள்ள போட்டா முத வலிக்குது, அப்புறம் உள்ள வலிக்க மாட்டேங்குது, மேல மட்டும் சதை வந்துகிட்டு மேல தோல்ல மட்டும் வலிக்குது, அதுக்குள்ளேயே வலிக்க மாட்டேங்குதுன்னு இது என்ன காரணம் அவர் பல வருஷங்களாக ஆய்வு பண்றாரு, அவரால் கண்டுபிடிக்கவே முடியல. இது சம்பந்தமா ஆய்வு பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. அப்பதான் அவருக்கு இந்த திருக்குர்ஆன் வசனங்களை எடுத்து காட்டப்படுது. காட்டின உடனே அவர் எடுத்து படிக்கிறார், படிச்சு பார்க்கிறாரு. என்ன சொல்றதுன்னா அந்த வசனத்துல, நமது வசனங்களை யார் மறுப்பார்களோ, நமது வசனங்களை இது திருக்குர்ஆன் கிடையாது, இது அல்லாஹ்வுடைய வேதம் கிடையாது, இது இன்னொரு மனுஷர் எழுதின வார்த்தைகள் அப்படின்னு யாரெல்லாம் மறுக்கிறாங்களோ அவர்களை நம்ம என்ன பண்ணுவோம், நரகில் கருகச் செய்வோங்கிற அல்லாஹ் தஆலா நரகில தூக்கி போட்டுருவோம். யாரெல்லாம் இணை வைக்கிறாங்களோ, யாராரு பாவம் செய்யறாங்களோ, யாரா அல்லாஹ்வுக்கு மாறு செய்யறாங்களோ, அல்லாஹ்வுடைய திருக்குர்ஆன் வேதப்படி யார் நடக்காம இருக்கிறாங்களோ, அவன் என்ன பண்ணுவான், அல்லாஹ் தஆலா என்ன இதுல போடுவானா, நரகத்துல கருகச் செய்வோம். அடுத்து சொல்றான், அவர்கள் தோள்கள் கருகும் போதெல்லாம் அவர்கள் வேதனையை உணர்வதற்காக வேறு தோள்களை அவர்களுக்காக மாற்றுவோம் அப்படிங்கிறான். நீங்க நரகத்தை அல்லாஹ் தூக்கி போட்டுட்டேன்னு வச்சுங்களேன், போட்ட உடனே இதுக்கு முன்னாடி பாருங்களேன், அத நரகத்துக்கு போகலாம், தீ தீயில ஒருத்தர் அகப்பட்டுக்கிட்டாரு. இல்ல சில பேர் வந்து என்ன பண்றாங்க, பெட்ரோலை ஊத்தி மண்ணெண்ணெய் ஊத்தி என்ன பண்றாங்க, தீட்டு கொளுத்திடுறாங்க. இல்ல தீ விபத்துல சிக்கிடுறாங்க. நல்லா கருகுணவங்க பாருங்களேன், நல்ல கறி தோல்லாம் கருகி போய் கண்ணங்கரேன்னு இருக்கும். நம்மளா பார்த்தா அச்சோ இவரெல்லாம் இப்படி ஆயிடுச்சே, நமக்கு ஒரு மாதிரி புல் அரிக்கும், தோல்லாம் வெந்து அப்படி வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கும். அவங்க உடம்பு ஃபுல்லா தோல் வெந்துச்சுன்னா உள்ள சதை தானே இருக்கும் உங்களுக்கு, வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கும். ஆஹ் வாழை இலையில படுக்க வச்சிருப்பாங்க. ஆனா ஹாயா படுத்திருப்பாரு. வேதனை இருக்குதான், பெரும் வேதனை இருக்காது. ஆனா தோல் பாதி வெந்து பாதி வேகாம இருக்கு பாருங்க, அவனால ஒண்ணுமே செய்ய முடியாது, துடிச்சுக்கிட்டே இருப்பான், அவ்வளவு கதர் கதர் கதறுவான். ஏன் அல்லாஹ் அந்த வேதனை எங்கே வச்சிருக்கா, தோல்ல தான் வச்சிருக்கிறான். தோல் ஃபுல்லா கருகி போச்சுன்னா அதுக்கு மேல சதை தான். அதுல நீ எவ்வளவுதான் நீங்க வந்து வேதனைப்படுத்தினாலும் ஒண்ணுமே தெரியாது.
வேதனை உணரவே முடியாது. அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான், நாளைக்கு நம்ம நரகத்துல நம்ம தூக்கி போடுவோம், தூக்கி போட்டு அவனை கருக்க வைப்போம். நரக நெருப்பு அவனை தோலை கருவி எடுத்துரும். கருகி எடுத்த உடனே அவனை எவ்வளவுதான் வந்துகிட்டு நெருப்புல போட்டு வாட்டினாலும் அவனுக்கு வலியே தெரியாது, வலியே உணர மாட்டான். வலியே உணர வைப்பதற்காக நாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, கருகி போன தோலை மறுபடியும் புது தோல் அவனுக்கு கொடுப்போம். அல்லாஹ் தஆலா மறுபடியும் புது தோலை கொடுப்போம். மறுபடியும் புது தோலை கொடுத்த உடனே வலி அதிகமாகி அவன் அம்மா அப்பா கதறுவான், ஐயோ அவன் கதறுவான். உணரணுமா இல்லையா? அந்த வேதனையை அவன் சுவைக்கணுமா இல்லையா? அதற்காக நம்ம என்ன பண்ணுவோம், தோலை கருக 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 அவனை என்னுடைய தோலை நாம் மாற்றிக்கொண்டே இருப்போம்னு இந்த வசனம் சொன்ன உடனே, இந்த வசனம் திருக்குர்ஆன்ல இருக்குதா, ஆயிரத்தி நாலு வருஷத்துக்கு சொல்லப்பட்ட விஷயமா அப்படின்னு அந்த அறிவியல் தாய்லாந்து சேர்ந்த அந்த அறிவியல் மருத்துவர் உணர்ந்து அப்புறம் என்ன பண்றாரு, இது சம்பந்தமான மருத்துவ ஆய்வு சவுதியில நடக்குது, அங்க போய் கலந்துக்கிறாரு. கலந்து இது சம்பந்தமா என்ன பண்றாரு, ஆய்வு பண்ணி ஒரு பேப்பரை சமர்ப்பிக்கிறாரு. பேப்பரை சமர்ப்பிச்சுட்டு அப்புறம் என்ன பண்றாரு, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். இஸ்லாத்தில் வெறியடிக்கக்கூடிய ஒரு அறிவியல் ஆய்வாளர் இந்த இஸ்லாத்தினுடைய இந்த திருக்குர்ஆனுடைய வசனங்களை படித்து விட்டு, நம்ம இத்தனை வருஷமா ஆய்வு செஞ்சோம், இத்தனை வருஷமா படிச்சோம், நமக்கு எட்டாத விஷயத்தை ஒத்த வசனத்துல அல்லாஹ் ஆயிரத்தி நாலு வருஷத்துக்குள்ள சொல்லிட்டானே அப்படின்ற விஷயத்தை ஏற்றுக்கொண்டு அவர் என்ன பண்றாரு, இஸ்லாத்தில் வர்றாரு. அப்படின்னா இந்த திருக்குர்ஆன் வந்து ஒரு அறிவியல் புக் அல்ல. இந்த திருக்குர்ஆன் ஏராளமான வரலாறுகள் சொல்கிறது, வரலாறு புக் அல்ல. இந்த திருக்குர்ஆன் எவ்வளவு வணக்க வழிபாடுகள் சொல்கிறது, ஆன்மீக புக் அல்ல. மனிதனுக்கு நேர்வழி காட்டக்கூடிய புக்கு. இந்த புக்கை நம்ம என்னைக்காவது எடுத்து படிக்கிறோமா, சிந்திச்சிருக்கிறோமா, ஆய்வு செஞ்சிருக்கிறோமா? கிடையவே கிடையாது. எதுக்கு பயன்படுத்துறோம்? கடையில கல்லா மேல ஒட்டுறதுக்கு பயன்படுத்துகின்றோம், பார்த்திருக்கோமா இல்லையா? வீட்டுக்கு முன்னாடி ஒட்டுறோம். இதான் சொல்ல சொல்றது யாரு? வீட்டுல முன்னாடி ஒட்டு, சைத்தான் வராது, வர கல்லால ஒட்டுனா பரக்கத்து ஏற்படும் யாரு சொன்னா? எங்களுக்கு எல்லாமே தெரியும், நாங்க தான் நபிமார்கள் வாரிசு என்று சொல்லக்கூடிய இமாம்கள் பல பேர் என்ன பண்றாங்க? எல்லா இமாம் சொல்லல, ஒரு சில இமாம்கள் என்ன பண்றாங்க, இந்த திருக்குர்ஆனை வந்து என்ன பண்றாங்க?